VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று தீபாவளியை அனைவரும் மிக சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. நீங்க யார் கொண்டாடி இருந்தீங்களோ இல்லையோ, ஆனால் தமிழ்நாட்டிலே ஒரு நபர் மிக குஜாலாக தீபாவளியை நேற்று கொண்டாடி இருக்கிறாரு. அவரை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். யார் அந்த குஜாலாக நேற்று தீபாவளியை கொண்டாடிய நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் சேப்பாக்கம் தொகுதியினுடைய எம்எல்ஏவும் இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடியவருமான இளைஞரணி பொறுப்பாளராக இருக்கக்கூடியவருமான அண்ணன் உதயநிதி அவர்தான் நேத்து குஜாலாக தீபாவளியை கொண்டாடி இருக்கிறாரு. அவருடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு போஸ்ட வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை நீங்க ஒரு தடவை பாருங்களேன். பாத்தீங்களா? இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேத்து அண்ணன் எவ்வளவு குஜாலா தீபாவளியை கொண்டாடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிவா என்ற ஒரு பெண் வந்து அவங்களுடைய புகைப்படத்தை, அதாவது அரைகுறை நிர்வாணமாக இருக்கக்கூடிய புகைப்படத்தை போட்டிருக்காங்க. அத துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், சேப்பாக்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், திமுகவினுடைய இளைஞரணியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நம்ம அண்ணன் உதயநிதி அவர்கள் ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறார். எப்படி ரீபோஸ்ட் பண்ணியிருக்காரு? அவருடைய அபிஷியல் பேஜ்ல. உதயநிதிக்குன்னு தனியா ஒரு பேஜை வச்சு அதுல அவர் போட்டிருந்தா கூட, அதுல ரீபோஸ்ட் பண்ணிருந்தா கூட, அது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையா அப்படின்னு முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் இது அபிஷியல் பேஜ், துணை முதலமைச்சரினுடைய அபிஷியல் பேஜ். அந்த நிவா என்ற பெண்ணுடைய போஸ்டை இவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நாங்க கூட என்னப்பா இது சின்ன தத்திக்கு ஒண்ணுமே தெரியல, ஒரு முட்டாள் துணை முதலமைச்சரா இருக்கிறாரு, எதுவுமே தெரியல, இவரா கருணாநிதியினுடைய வாரிசா இருக்க போறாரு, இவரா கருணாநிதியின் வழிவந்த வாரிசா இருக்க போறாரு அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனால் நான் கருணாநிதியினுடைய வாரிசுதான் என்பதை இன்றைக்கு தெள்ள தெளிவாக உதயநிதி அவர்கள் நிரூபித்திருக்கிறார். ஏற்கனவே ஒரு நடிகைக்காக பால்டாயில் குடிச்சாரு அப்படின்னு சொல்ற ஒரு விவகாரம் சமூக வலைதளங்களை சுத்திட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட பால்டாயில் எல்லாம் பேசுது பாருன்னு சொல்லிட்டு பிரச்சாரத்திலே வச்சு கிழிச்சு விட்டுருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகைக்கு துபாயில 45 கோடியில வீடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ற ஒரு சர்ச்சை சிக்கிட்டு இருக்கும் போதே, இப்ப இந்த பெண்ணுடைய அந்த புகைப்படத்தை, அந்த அரைகுறை நிர்வாண ஆடையுடன் இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை இன்னைக்கு ஷேர் பண்ணி விட்டு இன்னைக்கு இணையதளத்துல ரொம்ப பரபரப்பை கிளப்பி விட்டுருக்காரு நம்ம அண்ணன் உதயநிதி அவர்கள். நாங்கள் உதயநிதி அண்ணன்ட்ட ஒரே ஒரு கேள்விதான், அது எப்படிங்க நீங்க பால்டாயில் குடிச்ச நடிகையின் பேரும் எண்ணுல ஆரம்பிக்குது, நீங்க 45 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்ததாக சொல்லக்கூடிய அந்த நடிகையின் பேரும் எண்ணுல ஆரம்பிக்குது, இன்னைக்கு நீங்க ரீபோஸ்ட் பண்ணிருக்கீங்களா அந்த பெண்ணினுடைய பெயரும் எண்ணுல ஆரம்பிக்குது. என் என்ற எழுத்தின் மீது அண்ணன் உதயநிதிக்கு அப்படி என்ன ஒரு ஈர்ப்பு அப்படின்ற சந்தேகம் இப்ப எங்களுக்கு வலுவா எழுந்திருக்கு. அப்போ இது போன்ற பொறுக்கித்தனத்தை ஒரு துணை முதலமைச்சர் பண்ணிட்டு இருக்காரு அவருடைய அபிஷியல் பேஜ்ல.
அப்போ உதயநிதி ஸ்டாலினை வந்து நாங்க ஒண்ணும் தெரியாத தத்தி முட்டாளு, இந்த பதவிக்கு தகுதியற்ற நபர்னு நாங்க ஏன் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? அரைகுறை நிர்வாணமாக இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை இவரு ரீபோஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எல்லாரும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டாங்க, எல்லாரும் வீடியோ ரெக்கார்டு பண்ணிட்டாங்க. பண்ணி அதை எல்லாரும் ஷேர் பண்ண ஆரம்பிச்ச உடனே இந்த மாதிரி பண்ணிட்டாரியா உதயநிதினு உடனே வேகமா போய் டெலீட் பண்றாங்க. அந்த ரீபோஸ்டை டெலீட் பண்றாரு உதயநிதி அவர்கள். இது என்ன மாதிரியான மனநிலை? மு.க. ஸ்டாலின் இந்த வேலையை பார்ப்பாரா? கருணாநிதி இந்த வேலையை பார்ப்பாங்களா? நேரடியா பார்க்க மாட்டாங்க. ஆனா உதயநிதி அவர்கள் இந்த அளவிற்கு நேரடியாக தரம் தாழ்ந்து சமூக வலைதளங்களை செயல்படுறாருனாக்க அவருடைய தரம் இதுதான். இங்க தமிழ்நாடு அரசுல எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு மக்கள் பிரச்சனை நடக்குது, தினந்தோறும் செத்துக்கிட்டு இருக்கான். அதை போடுறதை விட்டுட்டு, அதை பத்தி பேசுவதை விட்டுட்டு, அதற்கு பதில் சொல்வதை விட்டுட்டு இவர் நாய் கூட போட்டோ எடுத்து ரவுடி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன், ரவுடி ஆன் the running வே அப்படின்னு இவர் மட்டும் அந்த நாய் கூட போட்டோ எடுத்துட்டு போட்டுட்டு இருக்காரு. அந்த நாய்க்கு இருக்க அறிவு கூட உதயநிதிக்கு இல்லைன்றதை இப்ப நிரூபிச்சிட்டாரா? நாங்க எதுக்காக உதயநிதிக்கு சுத்தமாக தலைமை பண்பு இல்லைன்னு நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். உன்னுடைய அந்தர வாழ்க்கை தனிப்பட்ட முறையில வச்சுக்கோ. அந்தர வாழ்க்கை எங்கேயோ போய் எந்த ஹோட்டல்லயோ லாட்ஜ்லயோ எங்கேயோ போய் அந்தரங்க வாழ்க்கையை நிறுத்திக்கோ. சமூக வலைதளங்கள்ல பொது வெளியில இந்த வேலை உதயநிதிக்கு தேவையா? நீ ஒரு முதலமைச்சரா இல்லாம இருந்தா, நீங்க ஒரு எம்எல்ஏ இல்லாம இருந்தா, ஒரு அமைச்சராக இல்லாம இருந்தா அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லைங்க. நீங்கள் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் என்ற பொறுப்புல இருக்கீங்க, ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற பொறுப்புல இருக்கீங்க, ஒரு சட்டமன்ற தொகுதியினுடைய ஒரு அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 2-3 லட்சம் மக்களினுடைய பிரதிநிதி நீங்க. நீங்க பாக்குற வேலையா இது? சொல்லுங்க. உங்களுடைய அபிஷியல் பேஜ்ல எப்படிதான் நீங்க ரீபோஸ்ட் பண்ணுவீங்களா இதை? மீண்டும் மீண்டும் கருணாநிதியினுடைய வாரிசு நான் அப்படி என்பதை உதயநிதி இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார். அந்த குடும்பமே இப்படித்தான். சினிமா துறையை இவர்கள் எதற்காக கண்ட்ரோல் எடுக்கிறாங்க அப்படின்றதுக்கான காரணம் இப்போ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அன்னி கிருத்திகா உதயநிதி அவர்கள் சினிமா துறையினுடைய பல நடிகையினுடைய கற்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அன்னி கிருத்திகா உதயநிதிக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்னி கிருத்திகா உதயநிதி தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கண்ட்ரோல் பண்ணணும். உங்க கையில தான் இருக்குது, நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாதிரி பொறுக்கித்தனங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கா துணை முதல்வர் பதவி கொடுத்தீங்க? அப்போ அந்த விளையாட்டு பிள்ளைங்க கையில ஒரு விளையாட்டு சாமான கொடுத்தா அது எப்படி இது சிக்கி சின்னாவனம் வைக்கும் உடைச்சி தூக்கி குப்பையில போடுமோ அந்த வேலையை உதயநிதி பார்த்திருக்கிறாரு. எதுக்கு இந்த வேண்டாத வேலை? கருணாநிதி பேரனுக்கு இது தேவையா? உன்னுடைய அந்தரங்க சிலுமிசங்கள்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும், தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட வாழ்க்கையில வச்சுக்கணும். நீ பொது வெளியில ஒரு அபிஷியல் பேஜ்ல துணை முதல்வராக இருந்து கொண்டு இப்படி பண்றது என்ன மாதிரியான அரசியல்? இதான் சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சரான்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். இப்போ தொடர்ச்சியாக அம்பலப்பட்டு நிக்கிறாங்களா? ஆளுமை இல்ல, அறிவும் இல்ல அப்படின்னு இன்னைக்கு உதயநிதி அம்பலப்பட்டு நிக்கிறாரா? இந்த அசிங்கம் ஸ்டாலினுக்கு தேவையான்னு கேட்கிறோம். ஸ்டாலினுக்கு தேவையா? வீட்டுல இருக்கிற உங்க மனைவி சொல்றாங்கன்றதுக்காக, உங்க மருமகள் சொல்றாங்கன்றதுக்காக தூக்கி பொறுப்புல உட்கார வச்சீங்கல்ல, கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்களுடைய சொல்ல வந்து நீங்க தட்டி விட்டீங்கல்ல, தட்டி கழிச்சீங்கல்ல, அதுக்கு இன்னைக்கு ஆப்போசிட்டாரா உதயநிதி? உங்கள் முடிவுக்கு, நீங்கள் எடுத்த முடிவுக்கு இவர் தகுதியற்ற நபர் என்பதை இன்றைக்கு நிரூபித்து விட்டாரா?
இதைதானே மூத்த தலைவர் துரைமுருகன் சொன்னாரு, ஏன் அவசரப்படுறீங்க அதுக்குள்ள அப்படின்னு. இன்னைக்கு அவரு அடிச்சு ஓரம் கட்டிட்டீங்களா? அன்றைக்கு அவர் மூத்த தலைவராக இருந்த துரைமுருகன் அவருடைய பேச்சை கேட்டிருந்தாக்க இன்னைக்கு இந்த மாதிரி முட்டு சந்தில கொண்டு வந்து நிறுத்திருப்பாங்களா? அல்லது இப்படி வந்து அசிங்கப்பட்டு நிக்குமா கருணாநிதி குடும்பம்? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ நேத்து தீபாவளி அன்னைக்கு குஜாலா இருந்தது நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான். அப்போ இத்தகைய போக்க பொதுமக்கள் நீங்கள் பார்த்துக்கணும். இவனுங்க எந்த அளவிற்கு உல்லாச வாழ்க்கை வாழறானுங்க, எந்த அளவுக்கு உல்லாசத்துல மிதந்து திளைக்கிறானுங்க என்பதை தமிழ்நாடு மக்கள் பார்க்கணும். மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிச்சு சொத்து செத்து இவனுடைய புள்ள இன்பநிதி ஒண்ணும் அப்படியே அவ்வளவு பெரிய உத்தமெல்லாம் கிடையாது. இன்பநிதி அவர்கள் ஒரு பெண்ணை நிக்க வச்சு இந்தாண்ட ஒரு பையன் இந்தாண்ட ஒரு பையன் மாத்தி மாத்தி கிசு கொடுத்துட்டு உதட்டுல மாத்தி மாத்தி பரிமாறிக்கிட்ட புகைப்படங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப கருணாநிதி குடும்பமே, கருணாநிதி வம்சமே இதே புத்தி கொண்டதுதான். பெண்களை ஒரு பாலியல் இச்சையாக கொண்ட ஒரு குடும்பம் தான். பெண்களை ஒரு போக பொருளாக போதை பொருளாக கொண்ட ஒரு குடும்பம் தான் இது. அதனாலதான் தமிழ்நாட்டுல இவ்வளவு பாலியல் குற்றங்கள் அதிகரித்திருந்தாலும் இவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்பதில்லை. தமிழகத்துல ஏன் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இது போன்ற காஜி பிடிச்ச தலைமைகள் இருந்தால் இப்படிதான் ஆகும், இப்படிதான் ஆகும். அதனாலதான் இன்றைக்கு தமிழக பெண்கள் பாதுகாப்பற்ற நிலையை உணர்றாங்க. இவர்களுக்கு பொறுப்பு இருந்தால், பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம்னு இந்த தலைமைகளுக்கு பொறுப்பு இருந்தால் இந்த மாதிரி பொறுக்கித்தனத்தை இவங்களே பண்ணுவாங்களா? அப்ப இவங்க பண்ணாங்க இங்க சாமானிய மக்களுக்கு என்ன, யோ அவனே இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு அவனே குஜாலாகிறான், ஒரு துணை முதல்வர் குஜாலா இருக்கிறாரு, நான் குஜாலா இருக்க கூடாதா அப்படின்னு இவனுக்கு தோணாதா? இது புரியுதா? இது எவ்வளவு பெரிய ஒரு மென்டலி எவ்வளவு பெரிய பாதிப்புகளை மக்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் ஏற்படுத்தும்னு. தலைமை பொறுப்புல தலைமை பண்புல இருக்கிறவங்க பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும், பொதுவெளியில நாகரிகமாக செயல்பட வேண்டும். ஆனால் கருணாநிதி குடும்பத்தினுடைய வாரிசுகளிடம் இதையெல்லாம் நாம் எதிர்பார்த்தால் நாம் எல்லாம் முட்டாள்கள் என்பதையும் இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.